Welcome to Velvom vaanga. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஊர் பெயர்களினுடைய மரூஉ பார்க்க போகிறோம். அதாவது பழைய ஊர் பெயர்கள், தற்போது இருக்கிற ஊர் பெயர்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்தோம்னா ஈரோடை அப்படிங்கிற ஊர் பெயரை பார்க்க போகிறோம். இது வந்துட்டு பழைய பெயர். இது தற்போது என்ன பேரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு அப்படின்னு இருக்குது. சரிங்களா? தன்செய்யூர் வந்துட்டு இப்போ என்ன பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். குடந்தை குமுக்கு குடமூக்கு, குடந்தை குடமூக்கு, இந்த ரெண்டு ஊர் பேரும் வந்துட்டு ஒரே ஊர் பேர் தான். அது என்ன ஊர் பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கும்பகோணம். மாந்தைங்கிற ஊர் பேர் வந்துட்டு இப்போ என்னன்னு கூறப்படுகிறதுன்னு பார்த்தோம்னா ஊட்டி. ஆரைக்கல் அப்படிங்கிற வந்து ஊர் பேர் வந்துட்டு இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாமக்கல். ஏரிக்காடோடைய தற்போதைய பேர் என்னன்னு பார்த்தோம்னா ஏற்காடு. கரவூர், கருவூர், வஞ்சி, இந்த மூணு ஊருமே ஒரே ஊர் பேர் தான். வஞ்சின்னு சொல்லும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன ஊராக இருக்குன்னா கரூர் தான். தகடூர் என்ன ஊர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தர்மபுரி. திருமறைக்காடு அப்படிங்கிற ஊர் பேர் வந்துட்டு தற்போதைய பேர் என்னென்னா வேதாரண்யம். புலிக்காடோட ஊர் பேர் தற்போதைய பேர் என்னென்னா பழவேற்காடு. வெண்கல்லூரோடைய தற்போதைய பேர் என்னன்னு பார்த்தோம்னா பெங்களூரு. குளிர்தண்டலை அப்படிங்கிற ஊரோட தற்போதைய பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குளிர்தலை. இதில் நிறையா கொஸ்டின்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேயே வந்திருக்கு. அதனால் யூஸ் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.